பாருங்க, பையனுக்கு பர்த்டே இன்றைக்கி. ஊர்லேயே வில்லேஜ் வீட்லேயே கொண்டாடிட்டோம் பண்டிகையோடு ஒன்றா. இதுக்காகவே ரெண்டு நாள் லீவ் போட்டேன். பக்கத்தில் எங்கள் மாமா, இந்த பக்கம் எங்கள் ம பெரிய மருமகன், அக்கா மருமகன், இவர் ரெண்டாவது மருமகன், மருமக, பாப்பாவுடைய ஆயா, பேராண்டிங்க ரெண்டு பேர், பேத்தி.
வாங்க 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 வாங்க, வீடியோ கட் பண்ணிட்டு போட்டு நீங்க வாங்க சிஸ்டர்.
இதுக்காகவே இந்த தடவை இங்கே கொண்டாடிட்டோம்.
வாங்க
வேற ஒருத்தர்
பாருங்க, எங்கள் வில்லேஜ் வீட்டில் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் எங்கள் பையனுக்கு சூப்பராக. எங்கள் family.
ம் Okay done.
Ah okay done.
Naveen அது கட் பண்ணி வச்சிருங்க.
தம்மு போட்டு விறகு அடுப்பில் வில்லேஜ் வீட்டில் எங்கள் பையனுக்கு பிறந்த நாள் இன்றைக்கி. இந்த சேனல் பார்க்குற அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்மு போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். சூப்பராக மட்டன் பிரியாணி. மட்டன் நேற்று கெடா வெட்டினோம். முக்கால்வாசி நேற்று செஞ்சுட்டு அரை பாதி நேற்று, இன்றைக்கி பாதி. மட்டன் பிரியாணி, மட்டன் வறுவல் எல்லாம் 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 சாப்பிட ரெடியாக உட்காந்துருக்காங்க டேபிளில். போய் எடுத்து சாப்பிட போகிறோம். எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலை எங்கள் வீட்டில். ஜாலியாக என்ஜாய். வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். ஆயாங்க தண்ணி தொல்லை இருக்குல்ல
பவானி, சூடா உள்ள இருக்கிற சூடா இவ்வளோண்டு வை.
கண்ணு, அடி சாதமாக எடுத்துட்டு வாடா ஆயா.
உள்ள இருக்கிற சூடா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
என்னடாச்சு அப்படியே வச்சுருக்க? இலையில வச்சது அப்படியே இருக்கே. சினிமா உங்களுக்கு அம்மா உங்களுக்கு கொஞ்சம் சூடாக அடி சாதம்.
எனக்கு கூட கொஞ்சம் குழம்பு கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஆ குழம்பு இருக்குதே. அச்சு அச்சுங்கிற நவனே, அந்த குழம்பு ஊற்றுங்க கண்ணு.
அங்க
அதான் கொதிக்க வச்சு சுண்டை வச்சு வச்சுருக்க.
சூடா கொஞ்சமா கண்ணு.
நீங்கள் கூட குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க.
அவன் கேட்டு வாங்கி.
பாரு அச்சு குழம்பு.
ஆ போதும்.
அண்ணா உனக்கு குழம்பு வேணாமா?
கறியில் போட்டுறாத.
இல்லை
நாலு தம்பி உனக்கு குழம்பு
ஆ போதும் போதும்.
நவீன் சாப்பிடு.
வாங்கெல்லாம். மட்டன் பிரியாணி, மட்டன் கிரேவி,
குழம்பெல்லாம் வேண்டாம், இதுவே போதும்.
சரிப்பா உங்களுக்கு
ஈரல், தயிர் பச்சடி, மட்டன் குழம்பு
இதுலயே கூட உப்பு போட்டு பாத்து பாரு.
ஆ
எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க.
அது
கறி நல்லா வெந்துச்சு, சாப்பிடுங்க.
ஆ வந்துருது வந்து
ஆ
இதுவா
தண்ணியில கலக்கி
இந்த
கலரா அது
எல்லாமே ரெடி.
கொஞ்சம் கறி எடுத்து வறுவல் பண்ணிட்டேன்.
தண்ணியில கலக்கி கலக்கி தொளிச்சு விட்டு லைட்டா இல்ல, அதனால கொஞ்சம் கம்மியா இருக்க
நல்லா இருக்குங்களா? ஆ வறுவல் நல்லா இருக்குங்களா?
இது வந்துருக்குது.
மாதிரி.
எல்லாம் பச்சடியில கொஞ்சம் அதிகமா போட்டா கரெக்டா இருக்கும்.
என்ன அதுமா?
உப்பு கம்மியா இருக்கிறதுக்கு பச்சடியில கொஞ்சம் போட்டு கலக்கிட்டா அது ரெண்டும் மேட்ச் ஆயிடும்.
அதுக்கு இல்லை, பச்சடி ஒருத்தர் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது நீங்கள் உட்காந்துக்கோங்க நவீன்.
எல்லாமே உட்காருங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து குட்டீஸுங்க. அம்மா உங்கள் கையை காமி. எங்கள் பாப்பா தான் பாருங்கள், பத்து இதுக்கு விசேஷத்துக்கு அவ்வளோ அழகாக வச்சுருக்கா. எங்கள் ஊர் பண்டிகைக்கு சூப்பராக.
தண்ணி கம்மியா இருக்கு.